சான்றோர் அவர்கள் மறைந்த பிறகும் நீண்ட காலத்துக்கு நினைவு கூறப்படுகிறார்கள். thiruvalluvar கூறுகிறார், நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். ஆம், அவர்களின் அறிவு, செய்திகள், அறிவுரை அவர்களின் தோல் நிறமோ அல்லது தலைமுடி செண்ணிகையோ மறந்த பிறகு கூட நினைவில் இருக்கும். அவர் பிறந்ததோ தென்னிந்தியாவின் வளமான பாரம்பரியம், கல்வெட்டுகளுக்கும் பனையோலை சுவடிகளுக்கும் பிரபலமானது. துரதிருஷ்டவசமாக உலகின் பல கலாச்சாரங்களில் அவ்வாறு இல்லை. அமெரிக்காவின் பழங்குடி மக்கள் இயற்கையுடன் ஒத்துப்போகும் வாழ்க்கை குறித்த அதிசயமான அறிவு கொண்டிருந்தனர். ஆனால் அவர்களின் வரலாறு வாய்மொழியாக மட்டுமே இருந்ததினால் அது பெரும்பாலும் மறக்கப்பட்டு சிதைக்கப்பட்டு நீர்த்து போனது. இருநூறு மொழிகளும் அறுநூறு பேச்சு வழக்குகளும் கொண்ட ஆஸ்திரேலிய பழங்குடிகள் கூட அவர்களிடம் எழுத்து முறை இல்லாததினால் அதை பெரும்பாலும் இழந்துவிட்டனர். திருக்குறளையே எடுத்துக்கொள்ளுங்கள். அதை முறைப்படி திரு தாமோதரம் பிள்ளை மறுபதிப்பு செய்யும் வரை பெரும்பாலானோர் அதை மறந்துவிட்டிருந்தனர்.